Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃபன் சொல்லலாம், ஸ்நாக்ஸாகவும் இதை எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நீர் உருண்டையும் அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு சூப்பரான கார சட்னியும் பார்க்க போகிறோம். இந்த நீர் உருண்டை இன்றைக்கி நான் அரிசி மாவில் தான் செய்ய போகிறேன். நீர் உருண்டையை பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சு அரைச்சும் செய்வாங்க. அரிசி மாவு வச்சும் நம்ம ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அரிசி மாவு வச்சு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். அரிசி ஊற வச்சு செய்கிறதும் நல்லாயிருக்கும். அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி அரிசி மாவு வச்சு நீர் உருண்டை எப்படி செய்வோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நீர் உருண்டைக்கும் கார சட்னிக்கும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்று கொண்டே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க நீர் உருண்டையும் இந்த கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும், பொன்னிறமாக வரணும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 வரமிளகாய் கிள்ளிட்டு வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் மட்டும் வதக்கி விட்டோம்னா போதும். இதில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எதில் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதால் தண்ணி விட்டுக்குங்க. ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 கப்பு எடுத்துருக்கிறதுனால 3 கப்பு சேர்த்துருக்கேன். இதுலேயே லேசாக உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா இந்த அளவு கொதி வரணும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்து கொடுத்துக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிக்குங்க. மாவு சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு இப்போ வந்து தண்ணியில் கலந்து நல்லா வெந்து வரணும். நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். ஒரு 3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டோம்னாலே போதும். நல்லா இது போல் கலந்து வந்துடும். நல்லா இது போல் கலந்து விட்டுக்குங்க. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா சாஃப்டாக கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள் நமக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இது வந்து சூடாக இருக்கும், நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்குவோம். நான் இன்றைக்கி சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு 6 வரமிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸில் உள்ளது அதையும் சேர்த்துக்கிறேன்.
சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இந்த சட்னி வந்து நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சோன்னு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு கொதிக்க வச்சுட்டிங்கன்னா சட்னியோட டேஸ்ட்டு மாறி நம்ம உருண்டைக்கு சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக அந்த வெங்காயத்தோட வாடையும் அந்த காரமும் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்கன்னு சொன்னேன். இப்போ மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு உருண்டை தேவையோ அதுக்கு தகுந்த அளவு உருண்டை பிடிச்சிக்குவோம். இந்த உருண்டையில் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்து செய்வாங்க சில பேர். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்து செய்யுங்க. நான் சேர்த்து செய்ய மாட்டேன், அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்தோம்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாக கீறிட்டு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். உருண்டை கூட அங்கங்கே நம்ம கடித்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுமாரி அரிசி ஊற வச்சியும் அரைச்சியும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ உருண்டைகள் எல்லாம் நல்லா உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளோட உருண்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக அருமையாக ரெடியாகி வந்திருக்குங்க. இப்படி தொட்டு பார்த்தாலே பலூன் மாதிரி நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நீர் உருண்டை இன்றைக்கி ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த நீர் உருண்டையும் கார சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.